ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோன்ற இவர் வந்து பார்த்தீங்கன்னா youtube சேனலை ஓப்பன் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட அதோட சப்ஸ்கிரைபர் மட்டும் பார்த்தீங்கன்னா 38.9 எம்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவரோட youtube channel வந்து பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கட்டளையும் போட்டிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்ன, எதனால் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ கிறிஸ்டியானோ ரொனால்டோன்றவர் ஆல்ரெடி தெரிஞ்சவர், நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஃபுட்பாலில் அந்த அளவுக்கு தலை சிறந்து வாழ்ந்துருக்கக்கூடிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இப்போ இந்த நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா முன்னேறி இருக்காரு. இவரோட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் ரொம்பவே அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இவர் youtube channel வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதாவது ur cristiano அப்படின்ற இந்த ஒரு சேனலில் youtube சேனலை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவருடைய 22 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 100K subscriber கிடச்சிருக்காங்க. அதுக்கு சில்வர் பட்டனும் வாங்கியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 90 நிமிஷத்திற்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்காரு. இதுக்கு கோல்டன் பட்டன் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் பார்த்தா கிட்டத்தட்ட 12 மணி நேரத்தில் யாருமே சாதிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வாங்கியிருக்காரு. அதாவது வேர்ல்டு ரெக்கார்டே பண்ணியிருக்காரு யூடியூப்ல அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் youtube ஆரம்பித்து ஒரே நாளில் இந்த 3 பட்டன், அதாவது சில்வர், கோல்டு, டைமண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இத்தனை பட்டனும் வாங்கின ஒரே ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் தான். இவருக்கும் போட்டியாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mrbeast அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு லெவலை அச்சீவ் பண்ணுறதுக்கு 13 வருஷம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உலகத்திலே யூடியூப்பில் அதிக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mrbeast அப்படின்னு கூடிய இவர் தான். பட் இவருடைய முயற்சி, அதாவது இப்போ இவர் வச்சிருக்கக்கூடிய மிஸ்டர் பீஸ்டோட அக்கௌண்ட்டில் 300 மில்லியன் இருக்காங்க சப்ஸ்கிரைபர். அந்த விஷயத்தை ronaldo வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் ரீச் பண்ணிடுவாங்க. அதாவது mrbeast 13 வருஷம் எடுத்துக்கின டைமை ronaldo கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளேயே இதை ரீச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதனால் ronaldo youtube சேனலை ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ரொனால்டோக்கு இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் பட்டாங்க அந்த அளவுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு 500 M பார்த்தீங்கன்னா மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிக்டாக்ல ஓப்பன் பண்ண ஒரே நாளில் 4.1 மில்லியன் வந்ததால் இவரை அன்றைக்கே பேன் பண்ணணும் டிக்டாக்ல அப்படின்னு சொல்லி டிக்டாக்லேருந்தும் பேன் பண்ணாங்க. இதுக்கு காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேருந்து வரக்கூடிய ரெவன்யூ mrbeast போன்ற பெரிய பெரிய youtube சேனலுக்கு கொடுக்கவே அதிக காசு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ronaldo மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு ரெவன்யூ அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போவே யூடியூப்பில் அதிக வியூஸ் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொனால்டோவுடைய வீடியோஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரொனால்டோவே ஒரு வீடியோ போடுறாரு அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு வியூஸ் போகும், அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு நாங்கள் அமௌண்ட் பே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபே கொஞ்சம் பயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.